அன்பு மிக்கவர்களே, உங்கள் அனைவரையும் JoemicsOnBible என்னும் யூடியூப் சேனலுக்கு வருகை என்று வரவேற்கின்றேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து நீங்கள் தொடர்ச்சியாக மறையுரைகள் மற்றும் பல்வேறு பயனுள்ள விவிலிய பாடங்களை கேட்டு மகிழுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இந்த சேனலை அறிமுகம் செய்யுங்கள். ஆம், அன்புமிக்கவர்களே, நாம் இன்று திருவருகை காலத்தின் முதல் ஞாயிறுக்குரிய வாசகங்களை சிந்திக்கலாம். நாம் ஒரு புதிய திருவழிபாட்டு ஆண்டினை இன்று தொடங்குகின்றோம். இது இயர் சி என்று அழைக்கப்படுகின்ற மூன்றாம் ஆண்டு. இன்று அந்த ஆண்டின் புதிய நாள், முதல் நாள், திருவருகை காலத்தின் முதல் ஞாயிறு. இந்த ஞாயிறுக்குரிய வாசகங்கள் என்ன என்று முதலில் பார்க்கலாம். முதல் வாசகம் எரேமியா 33ஆம் அதிகாரம் 14 முதல் 16 முடிய. இரண்டாம் வாசகம் திருத்துதர் பவுல் தெசலோனிக்கருக்கு எழுதிய முதல் திருமுகம் 3ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் முதல் 4ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் முடிய. நற்செய்தி பகுதி லூக்கா எழுதிய தூய நற்செய்தி பிரிவு 21, இறை வார்த்தைகள் 25 முதல் 28 முடிய, மேலும் 34 முதல் 36 முடிய. அன்புமிக்கவர்களே, இந்த லூக்கா நற்செய்தியை முதலில் நாம் வாசிக்க கேட்கலாம். லூக்கா நற்செய்தி அதிகாரம் 21, இறை வார்த்தைகள் 25 முதல் 28 முடிய, மேலும் 34 முதல் 36 முடிய. அக்காலத்தில் கதிரவனிலும் நிலாவிலும் விண்மீன்களிலும் அடையாளங்கள் தென்படும். மண்ணுலகில் மக்களினங்கள் கடலின் கொந்தளிப்பின் முழக்கத்தினால் கலங்கி என்ன செய்வது என்று தெரியாது குழப்பமடைவார்கள். உலகிற்கு என்ன நேருமோ என எண்ணி மனிதர் அச்சத்தினால் மயக்கமுறுவர். ஏனெனில் வான்வெளி கோள்கள் அதிரும். அப்போது மிகுந்த வல்லமையோடும் மாட்சியோடும் மானிட மகன் மேகங்கள் மீது வருவதை அவர்கள் காண்பார்கள். இவை நிகழத் தொடங்கும் போது நீங்கள் தலை நிமிர்ந்து நில்லுங்கள், ஏனெனில் உங்கள் மீட்பு நெருங்கி வருகின்றது. வசனம் 34 முதல். மேலும் இயேசு, உங்கள் உள்ளங்கள் குடிவெறி களியாட்டத்தாலும் இவ்வுலக வாழ்க்கைக்குரிய கவலையினாலும் மந்தமடையாதவாறும் அந்நாள் திடீரென வந்து ஒரு கண்ணியைப் போல உங்களை சிக்க வைக்காதவாறும் எச்சரிக்கையாயிருங்கள். மண்ணுலகு எங்கும் குடியிருக்கும் எல்லார் மீதும் அந்நாள் வந்தே தீரும். ஆகையால் நிகழப்போகும் அனைத்திலிருந்தும் தப்புவதற்கும் மானிட மகன் முன்னிலையில் நிற்க வல்லவராவதற்கும் எப்பொழுதும் விழிப்பாயிருந்து மன்றாடுங்கள் என்றார்.
இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்புமிக்க சகோதரிகளே, சகோதரர்களே, நாம் ஒரு புதிய திருவழிபாட்டு ஆண்டினை தொடங்குகின்றோம். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு பெருவிழாவுக்கு தயாராக 4 வாரங்கள் திருவருகை காலத்தை கொண்டாடுகிறோம். அதில் முதலாவது வாரம் இன்றைக்கு. திருச்சபை இயேசு கிறிஸ்துவனுடைய பிறப்பு பெருவிழாவுக்கு தயாரிக்கும் விதமாக நமக்கு இயேசு கிறிஸ்துவினுடைய உலக முடிவு பற்றிய போதனைகளை இன்றைக்கு தருகிறது. இறையியல் காரணங்களுக்காக இந்த வாசகங்கள் நமக்கு தரப்பட்டிருக்கின்றன. நான் ரோமையில் படித்துக் கொண்டிருந்த பொழுது அட்வென்ட் தாட் என்று ஒரு தலைப்பிலே நான் மிகவும் மதிக்கின்ற விவிலிய பேராசிரியர் ரைமண்ட் பிரவுன் அவர்கள் உரை கொடுப்பதாக விளம்பரம் செய்யப்பட்டிருந்தது. ரோமாபுரியில் பெரும்பாலும் நிகழ்ச்சிகள் ஆங்கிலத்தில் நடைபெறும். ரோமாபுரியில் நிகழ்ச்சிகள் பெரும்பாலும் இத்தாலிய மொழியில் நடைபெறும். ஆனால் இது ஆங்கிலத்தில் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. நாங்கள் நார்த் அமெரிக்கன் கல்லூரியிலே ஒன்று கூடினோம். ஏறக்குறைய 1000 பேர் திரண்டு விட்டார்கள். அவர்கள் ஒரு 300 பேர் வருவதாக தயாரித்திருந்தார்கள். ஆகவே சற்று தாமதமாக அந்த நிகழ்ச்சி அனைவருக்கும் இருக்கை கொடுத்து ஒலிபெருக்கி எல்லாம் ஏற்பாடு செய்தார்கள். அந்த நிகழ்ச்சியில் முதல் வரிசையில் உட்கார்ந்து நான் மிகவும் விரும்பும் என்னுடைய பேராசிரியர் ரைமண்ட் பிரவுன் அவர்களுடைய உரையை ஆவலாய் கேட்டுக்கொண்டிருந்தேன். அப்பொழுது அருட்தந்தை ரைமண்ட் பிரவுன் அவர்கள் குறிப்பிட்டார்கள், இன்று காலை எல்லாரும் திருப்பலிக்கு சென்றிருப்பீர்கள், வாசகங்களை கேட்டிருப்பீர்கள். வாசகங்கள் இயேசு கிறிஸ்துவனுடைய இரண்டாம் வருகைக்கு நம்மை தயாரிக்கிற விதத்திலே உலக முடிவு பற்றிய செய்திகளை நமக்கு திருச்சபை தந்திருக்கிறது. திருவழிபாட்டு காலண்டரிலே ஆண்டின் இறுதி கட்டத்திலும் திருவழிபாட்டு ஆண்டு தொடங்குகிற முதல் கட்டத்திலும் இந்த இயேசுவினுடைய இரண்டாம் வருகை பற்றிய போதனைகள் நமக்கு தரப்படுகின்றன. இதில் இறையியல் கருத்து என்னவென்றால், இயேசுவினுடைய வருகைக்காக மக்கள் பல்லாயிரம் ஆண்டுகள் காத்திருந்தார்கள். இயேசு வருவார், மெசியா வருவார் என்று எதிர்பார்த்திருந்தார்கள். அந்த எதிர்பார்ப்பை இந்த திருவருகை காலம் நமக்கு கோடிட்டு காட்டுகிறது. தொடக்க கால கிறிஸ்தவர்கள் இயேசுனுடைய இரண்டாம் வருகை அண்மையில் இருக்கிறது என்று அதற்காக அவர்கள் ஆவலாய் காத்திருந்தார்கள். இயேசுதான் ஏற்கனவே வந்து விட்டாரே, இயேசுதான் ஏற்கனவே வந்து பிறந்து விட்டாரே, ஆகவே அவருடைய பிறப்பின் நினைவை கொண்டாடுகிற நாம் இதன் தயாரிப்பிலே அவருடைய இரண்டாம் வருகைக்கு நாம் நம்மை தயாரிக்க வேண்டும் என்று சொல்லி வாசகங்கள் நமக்கு உலகத்தின் முடிவை பற்றிய இயேசுடைய போதனைகளை தருகின்றன.
இதை கோடிட்டு காட்டிவிட்டு பேராசிரியர் அருட்தந்தை ரைமன் பருவன் அவர்கள் அழகாக குறிப்பிடுவார்கள், இந்த வாசகங்களை கேட்கிற பொழுது நம்முடைய உள்ளத்திலே ஒருவித அச்சம் ஏற்படுகிறது, உள்ளத்திலே ஒருவித பயம் உருவாகிறது. இது என்ன, எல்லாம் அழிந்து போகுமா, அப்படியா இப்படியா என்கிற கேள்விகள் எழுகின்றன. அவர் அதை சொன்னார், இறையியல் காரணங்களுக்காக தரப்பட்டிருக்கிறது. ஆனால் நற்செய்தி நூல்களை நாம் வாசித்து பார்த்தால், மிகவும் குறிப்பாக இயேசுனுடைய குழந்தை பருவ நிகழ்ச்சிகளை சுட்டி காட்டுகிற மத்தேயு, லூக்கா நற்செய்தி நூல்களை நாம் வாசித்து பார்த்தால் அங்கே அவருடைய பிறப்புக்கான தயாரிப்பு பயமாக இல்லை, அச்சமூட்டுவதாக இல்லை. அது கடவுளுடைய இரக்கத்தை, கடவுளுடைய கனிவை, கடவுளுடைய மன்னிப்பை, கடவுள் நம்மை தேடி வருவதால் ஏற்படுகிற மகிழ்ச்சியை அது சொல்லுவதாக இருக்கிறது. ஆகவே இயேசுடைய பிறப்புக்கான தயாரிப்பு லூக்கா நற்செய்தியிலே எலிசபெத்து சக்கரியா தம்பதியினுடைய வாழ்வில், பிறகு மரியாள் வாழ்வில் நடைபெறுகிற நிகழ்வுகளை கோடிட்டு காட்டுகிறது. மத்தேயு நற்செய்தியிலே யோசேப்பினுடைய வாழ்வில் நடைபெறுகிற நிகழ்ச்சிகளை கோடிட்டு காட்டுகிறது. ஆகவே இயேசுவினுடைய பிறப்பு பெருவிழாவுக்கு தயாரிக்கிற நாம் மகிழ்ச்சியோடும் கடவுளுடைய இரக்கத்தை வரவேற்று கொண்டாடுகிற விதத்திலும் நாம் ஆயத்தப்பட வேண்டும். ஆனால் திருச்சபை இந்த முதல் வாரத்திலே நமக்கு உலகத்தின் முடிவை குறித்த செய்திகளை சொல்லித் தருகிறது. அது இறையியல் காரணங்களுக்காக என்பதை மனதில் வைத்துக் கொண்டு வரக்கூடிய நாட்களிலே இந்த மற்ற அருமையான தயாரிப்புகள் நமக்கு தரப்படும் என்பதையும் இதயத்தில் ஏந்தியவர்களாக இன்றைய வாசகத்திற்குள்ளாக நாம் செல்லலாம். கிபி 70 எருசலேம் ஆலயம் அழிக்கப்பட்டது. இந்த எருசலேம் ஆலயம் அழிக்கப்பட்டது யூதர்களுடைய இதயத்திலே ஒரு மாறாத வடுவாக, காயமாக, அச்சமூட்டும் ஒரு செய்தியாக அது மாறிப்போனது. ஆண்டவர் இயேசு ஏற்கனவே சொல்லியிருந்தார், கல்லின் மேல் கல்லில்லாதவாறு இந்த கட்டிடம் அழிந்து போகும் என்று அவர் வாக்குறுதி கொடுத்திருந்தார். அந்த வாக்குறுதி நிறைவேறிற்று. ஆகவே மக்கள் மிகுந்த அச்சத்தோடு இருந்தார்கள். யூதர்களை பொறுத்த மாத்திரத்தில், இஸ்ரேலர்களை பொறுத்த மாத்திரத்தில் அவர்களுக்கு அரசியல், வாழ்வு, ஆன்மீகம் எல்லாம் எருசலேம் கோவில் தான் மையம். அப்படிப்பட்ட அந்த எருசலேம் கோவில் தரைமட்டமாக்கப்பட்டது அவர்களால் பொறுத்து கொள்ள முடியாத ஒன்று. மீண்டும் எப்பொழுது ஆண்டவர் வருவார், மீண்டும் எப்பொழுது மெசியா வருவார், மீண்டும் எப்பொழுது மெசியா வந்து நமக்கு நீதி தருவார், மீண்டும் எப்பொழுது மெசியா வந்து புதிய ஆட்சியை கட்டி எழுப்புவார் என்கிற தேடல் அவர்கள் நடுவிலே மிக அதிகமாய் இருந்தது. இந்த பின்னணியில்தான் இங்கே உலகத்தின் முடிவு பற்றிய பாடங்கள் நமக்கு சொல்லப்படுகின்றன. லூக்கா நற்செய்தியிலே மானிட மகனுடைய வருகை, மானிட மகன் வரும் நாள் எப்படி இருக்கும் என்பதை நமக்கு கோடிட்டு காட்டுகிறது. அதைத்தான் இன்றைய இந்த முதல் வாரத்திலே, திருவருகை காலத்தின் முதல் வாரத்திலே நாம் நற்செய்தி வாசகமாக பெற்றிருக்கிறோம்.
நாம் வாசிக்கிற இந்த பகுதி வெளிப்பாட்டு இலக்கிய வகையை சார்ந்தது. நாம் ஏற்கனவே கடந்த வாரங்களில் பார்த்திருக்கிறோம். வெளிப்பாட்டு இலக்கிய வகைகளை புரிந்து கொள்வதற்கு ஒரு பக்குவம் வேண்டும். மற்ற வசனங்களை வார்த்தைக்கு வார்த்தை அப்படியாக புரிந்து கொள்வதைப் போல இந்த வசனங்களை புரிந்து கொள்ளக்கூடாது. இந்த வாக்கியங்கள் கூட்டாக நமக்கு என்ன செய்தியை சொல்லி தருகின்றன என்பதனை நாம் இதில் கவனித்தல் வேண்டும். அப்படியானால்தான் அந்த வெளிப்பாட்டு இலக்கிய வகை சொல்ல வருகிற செய்தி நமக்கு புரியும். இதை நாம் எடுத்துக்கொள்வோம் என்றால், இந்த பிரபஞ்சம் முழுவதும், இந்த அகிலமும் அனைத்தும் ஆண்டவருடைய கட்டுப்பாட்டில் இருக்கின்றது. ஆண்டவர்தான் அனைத்திற்கும் அரசர், ஆண்டவர்தான் அனைத்திற்கும் நாயகன். ஆகவே ஆண்டவர் வருவார், அவர் நமக்கு இந்த இயற்கையின் வாயிலாக செய்திகளை தருவார் அப்படிங்கிற ஒரு கருத்து. காலத்தின் குரல்களில் கடவுளுடைய செய்தியை கண்டறிய கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நமக்கு இரண்டாம் வத்திக்கான் சங்கம் சொல்லி தந்திருக்கிறதை இந்த இடத்தில் நாம் நினைவு கூறுவது நல்லது. ஆகவே இந்த பிரபஞ்சத்தில் அல்லது இயற்கையில், இந்த உலகத்தில் இயற்கை பேரிடர்கள் நடைபெறுகிற பொழுது, வித்தியாசமாக வேறு அழிவுகள் நடைபெறுகிற பொழுது நாம் அச்சம் கொள்ள தேவையில்லை. கடவுள் இந்த பிரபஞ்சத்தை தன்னுடைய கட்டுப்பாட்டிற்கு கீழே வைத்திருக்கிறார். அவர்தான் பெரியவர், அவர்தான் வல்லவர், அவருடைய ஆளுகைக்கு கீழ்தான் அனைத்தும் இருக்கிறது என்பதனை நாம் உள்ளத்தில் கொள்ளுதல் வேண்டும். கடவுள் எவ்வளவு பெரியவர் என்பதனை இதயத்தில் கொள்ளுகிற பொழுதுதான் நம்முடைய வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்க முடியும். ஆகவேதான் இந்த வசனத்தை பாருங்கள். இவ்வாறு இவை நிகழத் தொடங்கும் போது நீங்கள் தலை நிமிர்ந்து நில்லுங்கள், ஏனெனில் உங்கள் மீட்பு நெருங்கி வருகின்றது என்று இது அழகாக சொல்லுகிறது. நாம் பயப்பட தேவையில்லை. தெளிந்த மனத்தோடு விழிப்புணர்வோடு நாம் தலை நிமிர்ந்து நிற்க வேண்டும். இவற்றையெல்லாம் இறையியலாக்கம் செய்து கூர்ந்து கவனித்து கடவுளுடைய செய்தியை கண்டுபிடிக்க வேண்டும். கடவுளுடைய திருவுளத்திற்கு பணிந்து நாம் நடத்தல் வேண்டும். அதைத்தான் இது சொல்லுகிறது. இரண்டாவது பகுதி 35 முதல் 36 முடிய உள்ள வசனங்கள் நமக்கு படிப்பினையாய் அமைகிறது. மனிதர்கள் ஏன் குடிக்கிறார்கள்? கவலையாய் இருக்கிறது, கடன் தொல்லையாய் இருக்கிறது, வீட்டிலே நிம்மதி இல்லை, தொழிலிலே லாபம் இல்லை, பெருத்த நஷ்டம் என்று சொல்லி அவர்கள் குடிக்கிறார்கள், களியாட்டத்தில் அவர்கள் ஈடுபடுகிறார்கள் என்று நாம் சாக்கு போக்கு சொல்ல கேட்டிருக்கிறோம். இங்கே பார்க்கிறோம், இயேசு சொல்லுகிறார், உங்கள் உள்ளங்கள் குடிவெறி களியாட்டத்தால் இவ்வுலக வாழ்க்கைக்குரிய கவலையினாலும் மந்தமடையாதவாறு கவனமாயிருங்கள். ஏனென்றால் அந்நாள் திடீரென வந்து ஒரு கண்ணியைப் போல உங்களை சிக்க வைக்கும். ஆகவே எச்சரிக்கையாயிருங்கள். அந்நாள் வந்தே தீரும். மண்ணுலகின் மீது வந்தே தீரும், நம் மீது வந்தே தீரும். அது உலகத்தின் முடிவாக இருக்கலாம், அல்லது நம்முடைய வாழ்க்கையின் முடிவாக இருக்கலாம். அது எப்படிப்பட்ட முடிவாக இருந்தாலும் சரி, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே முடிவு என்று ஒன்று வரப்போகிறது. அதற்கு நாம் தயாராக இருக்க வேண்டும். நாம் மச மசவென்று இருக்கக்கூடாது. நாம் மந்தையான உள்ளத்தோடு இருக்கக்கூடாது. குடிவெறி மற்றும் களியாட்டத்தோடு இருக்கக்கூடாது. நாம் விழிப்போடு தயாரிப்பாக இருக்க வேண்டும் என்கிற மகத்தான கருத்தினை அது சொல்லுகிறது. ஆகவே இப்படிப்பட்ட ஒரு நாளில், இப்படிப்பட்ட ஒரு தீர்ப்பு நேரத்தில் நாம் தப்பித்துக் கொள்ள வேண்டும் என்றால், விடுதலை பெற வேண்டும் என்றால், விண்ணகத்தில் ஆண்டவரோடு நித்தியத்திற்கும் அரசாள வேண்டும் என்றால் நாம் செய்ய வேண்டியது என்ன? அதுதான் இன்றைய நாள் நமக்கு சொல்லித் தருகிற அருமையான படிப்பினை. எப்பொழுதும் விழிப்பாயிருந்து மன்றாடுங்கள், மன்றாடுங்கள், எப்பொழுதும் மன்றாடுங்கள், விழிப்பாயிருங்கள், எப்பொழுதும் விழிப்பாயிருங்கள். ஆகவேதான் எப்பொழுதும் விழிப்பாயிருந்து மன்றாடுங்கள் என்று இந்த வசனம் நமக்கு அழகாக எடுத்து சொல்லித் தருகிறது. நாம் நம்முடைய ஜெப வாழ்க்கையை அதிகப்படுத்த வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலே விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். இறைவார்த்தையின் ஒளியில் நாம் விழிப்புணர்வோடு இருப்போமே என்றால், எப்பொழுதும் இறைவேண்டல் செய்கிறவர்களாக நாம் இருப்போமே என்றால், அந்த நாள் குறித்து அச்சம் கொள்ள தேவையில்லை. ஆண்டவரை சந்திக்க நாம் எப்பொழுதும் தயாராக இருப்போம். ஆகவே நாம் இங்கே கற்றுக்கொள்ள வேண்டிய படிப்பினை, தலை நிமிர்ந்து நில்லுங்கள், விழிப்பாயிருங்கள், மன்றாடுங்கள், எப்பொழுதும் விழிப்பாயிருந்து மன்றாடுங்கள். இந்த வார்த்தைகளை நாம் உள்ளத்தில் பதிய வைத்துக் கொள்ளலாம். இன்றைய முதல் வாசகம் எரேமியா இறைவாக்கின நூலிலிருந்து நமக்கு தரப்பட்டிருக்கிறது. இந்த வாசகத்தை எரேமியா ஒன்றுக்கும் மேற்பட்ட இடத்திலே அவர் வலியுறுத்தி சொல்லுவதனை நாம் பார்க்கலாம். 23ஆம் அதிகாரம் 5 முதல் 6 முடிய உள்ள வசனங்களிலும் இது காணப்படுகிறது. வரவிருக்கும் மீட்பர் பற்றியும் அவர் வரும்போது நடக்கவிருக்கும் நலன்கள் பற்றியும் இன்றைய முதல் வாசகம் எடுத்து சொல்லித் தருகிறது. நம்பிக்கை அளிக்கும் இக்கருத்து மிகவும் இன்றியமையாதது என்று எரேமியா குறிப்பிடுகிறார். அப்படி அவர் என்ன சொல்லுகிறார்? ஆண்டவர் வாக்குறுதி தந்தால் அதை செயல்படுத்துவார் என்கிறார்.
நான் சொல்வதை செய்வோம், செய்வதைத்தான் சொல்வோம் என்று அரசியல்வாதிகள் வாய்கிழிய பேசுகிறார்கள். வாய்ச்சொல்லில் வீரர்கள் அவர்கள். ஆனால் கடவுள் அப்படி அல்ல. அவர் என்ன சொல்லுகிறாரோ அதை செய்வார், எதை செய்கிறாரோ அதைத்தான் சொல்வார். அவருடைய வாக்குறுதி நிலையானது, மாறாதது. அதைத்தான் எரேமியா இங்கே கோடிட்டு காட்டுகிறார். ஆண்டவர் நமக்கு வாக்குறுதி தருகிறார். அந்த வாக்குறுதி அதை செயல்படுத்துவார் என்று அவர் நமக்கு உறுதி தருகிறார். இஸ்ரேல் வீட்டின் அரியணையில் வீற்றிருக்கத்தக்க ஒருவர் தாவீதுக்கு இல்லாமல் போகார் என்று அவர் உறுதி தருகிறார். ஆகவே நெருக்கடியான வேளையிலே நம்மை மீட்பதற்கு தகுதியான தலைவரை, தகுதியான சூழலை ஆண்டவர் நமக்கு வாய்க்க செய்து ஆண்டவர் நம்மை மீட்பார், காப்பார் என்கிற நம்பிக்கையூட்டும் செய்தி இன்றைய முதல் வாசகத்தின் முதல் பகுதியில் இடம்பெறுகிறது. இரண்டாவதாக, அப்படி நம்மை கடவுள் பெயரால் அரசாள வருகிறவர் நீதி வழி நின்று அரசாழ்வார். பல தலைவர்கள் கையூட்டு பெறுகிறவர்களாக, சுயநல பெருச்சாளிகளாக இருப்பதனை உலகத்தில் நாம் பார்க்கிறோம். ஆம், தங்கள் வயிறே பெரிது, தங்கள் குடும்பமே பெரிது என்று அவர்கள் வாழுகிறார்கள். ஆனால் நம்மை அரசாள வருகிற அரசன், அதிலும் குறிப்பாக கடவுள் பெயரால் வருகிறவர், நீதி வழி நின்று அரசாழ்வார். அவர் நெறி பிறழ மாட்டார். அவர் நமக்கு நன்மை செய்வார், நமக்கு நீதி வழங்குவார். ஆகவேதான் தாவீது என்னும் பெருமரத்தின் கிளை இயேசு, தளிர் என்பது அவரது பெயர். அவர் இந்த உலகத்தில் மண்ணுலகில் பிறப்பார். அரசகுலத்தில் தோன்றிய அவர் அரசருக்குரிய முறையில் நீதியையும் நியாயத்தையும் நிலைநாட்டுவார் என்று அவரை குறித்து ஒரு வாக்குறுதி சொல்லுகிறது. மூன்றாவதாக இன்றைய முதல் வாசகத்தில் நாம் காணுகிற ஒரு முத்தாய்ப்பான கருத்து, அவர் கடவுளுக்கும் நமக்கும் பாலமாய் விளங்குவார். பழைய ஏற்பாட்டிலே அவ்வாறு பாலமாய் விளங்கியவர்கள் மூன்று பேர். ஒன்று குரு, இரண்டு இறைவாக்கினர், மூன்று அரசர். இங்கே வரப்போகிறவர் குருவாகவும் இருப்பார் என்கிற கருத்து சொல்லப்படுகிறது. குருக்கள் மக்களுக்கான மன்றாட்டுக்களை, காணிக்கைகளை கையில் ஏந்தி கடவுள் சன்னிதானத்தில் சென்று அவரிடத்திலே அவர்கள் அதை கொடுப்பார்கள். ஆக கடவுளுக்கும் மனிதருக்கும் இடையில் பாலமாக இருக்கிறவர் குரு. அப்படிப்பட்ட அரும்பெரும் பணியை இந்த வரக்கூடிய அரசர் நிகழ்த்துவார். ஆகவே கடவுளுக்கும் நமக்கும் முறிந்த உறவு சரியாகும், கடவுளுக்கும் நமக்கும் நீடித்த உறவு நிலைத்திருக்கும் என்கிற ஒரு கருத்தினை இவர் இங்கே குறிப்பிடுகிறார். ஆகவே இன்றைய முதல் வாசகம் ஆண்டவர் வாக்குறுதியை செயல்படுத்துகிறவர், ஆண்டவர் நீதி வழி நம்மை அரசாளுகிறவர், ஆண்டவர் ஒரு குருவாய் நம்மை கடவுளோடு உறவை ஏற்படுத்துகிறவர் என்கிற மகத்தான கருத்தினை சொல்லித் தருகிறது. இந்த வாக்குறுதி இயேசுவில் நிறைவேறிற்று. நாம் அதனை இன்றைக்கு நினைத்து பார்த்து இயேசுவில் நிறைவேறியதற்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லலாம், ஆண்டவரை புகழலாம். அதை உருவகமாக எடுத்துக்கொண்டு, ஆண்டவரே, நாங்களும் இன்றைக்கு ஒரு நெருக்கடியான சூழலில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், ஆகவே எங்களை அரசாள வாரும், உம்முடைய வாக்குறுதிகளை எங்களில் நீர் நிறைவேற்றும், எங்களுக்கு நீதியை தாரும், எங்களுக்கு உறவு பாலமாய் நீர் அமைந்தருளும், வாரும், எங்கள் வாழ்வில் குறுக்கீடு செய்யும் என்று அவரை நாம் அழைக்கலாம். ஆகவே மானிட மகன் இந்த மண்ணுலகில் வருகிற பொழுது அவர் நமக்கு நன்மையை செய்வார் என்கிற மகத்தான கருத்தினை நம்ம இங்கே பார்க்கிறோம். இன்றைய இரண்டாம் வாசகம் திருத்தூதர் பவுல் தெசலோனிக்கருக்கு எழுதிய முதல் திருமுகம். புதிய ஏற்பாட்டு 27 நூல்களுள் காலத்தால் முதலாவதாக எழுத்து வடிவம் பெற்ற நூல் இந்த தெசலோனிக்கருக்கு எழுதிய முதல் கடிதம். பவுலடியார் எழுதிய முதல் கடிதமும் இதுதான். தொடக்க கால கிறிஸ்தவர்களுடைய வாழ்க்கை முறையை நமக்கு படம் பிடித்து காட்டுகிற, அவர்களுடைய வாழ்க்கையை கண்ணாடி போன்று அப்படியே எடுத்து காட்டுகிற ஒரு வரைபடமாய் இந்த தெசலோனிக்கர் திருமுகம் அமைந்திருக்கிறது. இந்த தெசலோனிக்கர் திருமுகத்திலே நிறைய கருத்துக்களை நாம் பார்த்துவிட முடியாது. ஆனால் ஆதி கிறிஸ்தவர்கள் எப்படி இருந்தார்கள் என்கிற ஒரு சிந்தனையை நாம் இதிலே கண்கூடாக கண்டுகொள்ள முடியும். இதில் வசன வசனமாக நின்று நாம் தியானிக்க முடியும், அதில் படிப்பினைகளை கற்றுக்கொள்ள முடியும். பவுலடியார் சொல்லுகிறார், உங்கள் மீது நாங்கள் கொண்ட அன்பு வளர்ந்து பெருகுவது போல நீங்கள் ஒருவர் ஒருவருக்காகவும் எல்லாருக்காகவும் கொண்டுள்ள அன்பை ஆண்டவர் வளர்த்து பெருகச் செய்வாராக என்று அவர் சொல்லுகிறார். நான் உங்களுக்கு முன்மாதிரியாய் எடுத்துக்காட்டாய் இருக்கிறேன், நீங்களும் அவ்வாறு அன்பில் வளருங்கள், உறவில் வளருங்கள், பாலமாய் அமையுங்கள், அமைதியை ஏற்படுத்துங்கள் என்று அவர் சொல்லுகிறார். அழகான வசனம், அழகான படிப்பினை. இரண்டாவது, நம் ஆண்டவர் இயேசு தம்முடைய தூயோர் அனைவரோடும் வரும் பொழுது, தெசலோனிக்கருடைய திருமுகத்தினுடைய சிறப்பு இயேசுடைய இரண்டாம் வருகையை எடுத்து சொல்லுகிறது. அன்றைக்கு தொடக்க கால கிறிஸ்தவர்கள் எத்தனை எதிர்பார்த்திருந்தார்கள். நமக்கு இப்பொழுது தெரியும் ஆண்டவர் எப்பொழுது வருவார் என்று யாருக்கும் தெரியாது. ஆனால் நாம் நம்முடைய வேலைகளில் ஈடுபட்டு உழைத்திருக்க வேண்டும் என்கிற கருத்தினை நாம் இன்றைக்கு பெற்றிருக்கிறோம். அங்கே சொல்லப்படுகிறது, இயேசு தூயோரோடு வருகிற பொழுது நீங்கள் அவர் முன் குற்றமின்றி தூய்மையாய் நிற்க வேண்டும். ஆகவே உங்கள் உள்ளங்களை காத்துக் கொள்வீர்களாக.
இந்த வசனத்தை இன்றைக்கு வாசிக்க கேட்ட நற்செய்தியின் இரண்டாம் பகுதியிலே குடிவெறி இல்லாதவர்களாக, அடுத்து களியாட்டங்களில் ஈடுபட்டு வாழ்க்கையை கெடுத்துக் கொள்ளாதவர்களாக விழிப்போடு இருங்கள். அதைத்தான் இங்கே சொல்லுகிறது. உள்ளங்களை தூய்மைப்படுத்துங்கள், உள்ளங்களை உறுதிப்படுத்துங்கள், நீங்கள் ஆண்டவர் பக்கம் உங்கள் உள்ளங்களை திருப்புங்கள் என்று இது சொல்லுகிறது. அப்படி என்ன செய்ய முடியும்? நாம் நம்முடைய வாழ்வை தூய்மையாய் காத்து கொள்ள வேண்டும். தூய்மைக்கு எதிரானவற்றை நாம் விலக்க வேண்டும் என்கிற கருத்தினை பவுலடியார் இங்கே கோடிட்டு காட்டுகிறார். 4ஆம் அதிகாரம் முதல் வசனத்தை பாருங்கள். நீங்கள் கடவுளுக்கு உகந்தவர்களாய் வாழும் முறையை எங்களிடம் கற்றுக்கொண்டீர்கள், அப்படியே வாழ்ந்து வருகிறீர்கள். இதைத்தான் முந்தைய வசனத்திலே பவுலடியார் கோடிட்டு காட்டினார், மறைவாக சொன்னார். இப்பொழுது நேரடியாகவே சொல்லுகிறார், எங்களிடத்தில் கற்றுக்கொண்டீர்கள். நம்முடைய வாழ்க்கை பிறர் பார்த்து அதை அப்படியே நகலெடுக்கும் அளவிற்கு அது சான்று பகருகிற ஒரு வாழ்க்கையாக இருக்கிறதா? இல்லை என்றால் ரகசியம் நிறைந்த வாழ்க்கையாக இருக்கிறதா? அதைத்தான் பவுல் கேட்கிறார். என்னுடைய வாழ்க்கை ஒரு திறந்த புத்தகம். ஆகவே நீங்கள் என்னை பார்த்து நீங்கள் என்னிடத்தில் கற்றுக்கொண்டீர்கள், அதில் வாழ்ந்து வருகிறீர்கள் சொல்லிவிட்டு அவர் சொல்லுகிறார், அது போதாது, இன்னும் கொஞ்சம் முன்னேற வேண்டும், இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம், நாம் இன்னும் கிறிஸ்துவுக்குள் முன்னேற வேண்டும் என்று அவர் அறிவுறுத்துகிறார். பவுலடியார் ஒரு கோடிட்டு காட்டியிருக்கிறார். இன்றைக்கு இருக்கிற ஆன்மீக அருமையான பின்னணியிலே நாம் நன்றாக கிறிஸ்துவுக்குள்ளாக வளர்ந்து சான்று பகர முடியும். ஆகவேதான் விழிப்புணர்வு மிகுந்த தேவையான ஒன்றாக இருக்கிறது. ஆண்டவராகிய இயேசுவின் பெயரால் நாங்கள் உங்களுக்கு கொடுத்த கட்டளைகளை நீங்கள் அறிவீர்கள் என்று சொல்லுகிறார். அதை பிற்பாடு விளக்குகிறார். அது என்ன? தூய்மையை கடைபிடியுங்கள், பரத்தமை தீமை போன்றவற்றை விட்டுவிடுங்கள் என்றவர் சொல்லுகிறார். ஆகவே அன்புமிக்க சகோதரிகளே, சகோதரர்களே, நம்முடைய மீட்பு நெருங்கி வருகிறது. நாம் தலை நிமிர்ந்து நிற்போம், விழிப்பாய் இருப்போம், இறைவேண்டல் புரிவோம், நாம் ஒரு தூய வாழ்க்கை வாழ்வோம். நம்முடைய வாழ்க்கை பிறருக்கு சான்றாய் அமையட்டும். இந்த இயேசுடைய பிறப்பு பெருவிழாவுக்கு தயாரிக்கிற இந்த வேளையிலே உள்ளம் கலங்காது நாம் நம்முடைய உள்ளத்தை ஆய்வு செய்து அங்கு புரையோடி போய் கிடக்கின்ற அழுக்கு, மாசு, பாவம், பழி, பகை இவை அனைத்தையும் விலக்கி மனம் மாறி நாம் புது வாழ்வு காண்போம். ஆமென்.